ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரொம்பவே ப்ரைஸ் கம்மியான ஒரு xl100 வண்டியை பற்றி தாங்க இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நம்ம இந்த வீடியோவில் இந்த வண்டியோட புல்லிங் கெப்பாசிட்டி எவ்வளோ, எவ்வளோ வச்சா எவ்வளோ இழுக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எதையுமே வந்து பார்க்க போகிறது இல்லை. ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இந்த வண்டியில் மெயின்டைன் பண்ணுறதுக்கு டிவிஎஸ் கம்பெனி என்ன மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க, ஓவராலாக இந்த வண்டியை நீங்கள் வாங்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூட இருக்கிற பெல் சிம்பிளையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு அப்டேட் வரும். அப்படியே பார்த்து முடிச்சதுக்கப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்கள். இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இந்த xl100 மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா 4 வேரியன்ட் இருக்குது. ஃபஸ்ட்டு வேரியன்ட்டு xl100 comfort, ரெண்டாவது வேரியன்ட்டு xl100 kick start, அதாவது நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வேரியன்ட்டு, மூணாவது xl100 self start, நாலாவது பார்த்தீங்க அப்படின்னா xl100 winner edition. So இந்த மாதிரி 4 விதமான வேரியன்ட்ஸ் இருக்குது. ஸோ நம்மகிட்ட இருக்கக்கூடிய இந்த வேரியன்ட் அப்படிங்கிறது கிக் ஸ்டார்ட் வேரியன்ட், அதாவது செல்ஃப் ஸ்டார்ட் இல்லாத விலை ரொம்ப கம்மியான வண்டி. இந்த வண்டியோடைய ஆன் ரோட் ப்ரைஸை பொறுத்த வரைக்கும் 58,000 ரூபாய்க்கு வந்து செல் பண்ணுறாங்க. இதே வண்டியில் நீங்கள் செல்ஃபோட எடுத்தீங்க அப்படின்னா மொத்தமாக அதோட வண்டியோட விலை பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 75 ரூபா அந்த ரேஞ்ச் வரைக்கும் உங்களுக்கு வரைக்கும் வந்துடும். ஸோ இந்த வண்டி எடுத்தீங்க அப்படின்னா ஒரு 15,000 பார்த்தீங்க அப்படின்னா விலை வந்து ரொம்பவே கம்மியான வேரியண்ட்டு. ஓவராலாக நீங்கள் ஒரு வண்டி புது வண்டி வாங்கணும், அது ரொம்ப கம்மியாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த xl வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆப்ஷனாக வந்து இருக்கும். வண்டியுடைய சிசி அப்படிங்கிறது 100 சிசி வண்டி. வண்டியுடைய பவர் பார்த்துட்டிங்கன்னா 4.3 bhp பவரையும் 6.5 நியூட்டன் மீட்டர் டார்க்கையும் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு வண்டி. இருக்கிற 100 சிசி செக்மெண்ட்டில் ரொம்ப பவரை கம்மியாக ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய வண்டி அப்படின்னா அது இந்த tvs moped தான். இந்த xl100 வந்ததுலேருந்து இந்த வண்டி மேலே பல கலவையான விமர்சனம் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். வண்டி வந்து பிக்கப் இல்லை, இழுக்க மாட்டேங்குது, மொதல் இருந்த மொப்பட் அளவுக்கு இந்த வண்டி கிடையாது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து சொல்லியிருப்பாங்க. காரணம் இந்த வண்டி 4 ஸ்ட்ரோக் வண்டி, ஸோ bs6 model. அதுவும் இல்லாமல் ஒரு சின்ன கம்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே ஒரு 100 சிசியை கொண்டு வந்திருக்காங்க. ஒரு சின்ன இன்ஜின் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வண்டிக்கு கம்பெனி சொல்லக்கூடிய வெயிட் இருக்கு இல்லையா, அதாவது ஏற்றக்கூடிய வெயிட்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா 130 கிலோ தான் வந்து கம்பெனி சொல்கிற வெயிட்டு. ரெண்டாவது வண்டியுடைய வெயிட்டுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, இந்த வண்டியோட வெயிட் பார்த்தீங்க அப்படின்னா 88 கிலோ. ஸோ மொத்தமாக ரெண்டையுமே கால்குலேட் பண்ணி பார்க்குறப்ப ஒரு 218 கிலோ வரும்னு வச்சுக்கோங்களேன் இந்த வண்டியோட வெயிட்டு ப்ளஸ் நம்ம ஏற்றக்கூடிய ஒரு 130 கிலோ ஆள். ஸோ அப்படி பார்க்குறப்ப 210 வெயிட்டு தான் மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த வண்டியில் நம்ம வந்து ஏற்றவே முடியும். அதுக்கு மேலே ஏற்றுனீங்க அப்படின்னா பிக்கப் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் கேட்குற கேள்வி புரியுது, 130 கிலோ வச்சு ஓட்டுறதுக்கு இந்த வண்டியை நான் ஏன் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி. கண்டிப்பாக இந்த xl வண்டியை நான் லோடு வச்சு ஓட்டுங்க அப்படிங்கிற மாதிரி ப்ரிஃபர் வந்து பண்ண மாட்டேன். நான் கம்பெனி சொல்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோதான். நான் இந்த வண்டி யாருக்கெல்லாம் சஜஸ்ட் பண்ணுவேன் அப்படின்னா, ஸோ உங்கள் வீட்டில் ஒரு 55 வயசு இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு ப்ரைஸ் கம்மியாக ஒரு வண்டி எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த வண்டி ஒரு ஆப்ஷனாக வந்து இருக்கும். அதே மாதிரி லேடிஸ் எல்லாம் இருக்கிறாங்க, அவங்க ஸ்கூலுக்கு மட்டும்தான் போயிட்டு வரணும், ஸோ பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வரதுக்கு அப்படின்னா அவங்களுக்கு இந்த வண்டி கண்டிப்பாக ஒரு ஆப்ஷனாக வந்து இருக்கும். கண்டிப்பாக டேங்க் கெப்பாசிட்டின்னு ஒன்று இருக்கு இல்லையா, வண்டியோட டேங்க் கெப்பாசிட்டி மொத்தம் வந்து 4 லிட்டர் தான் உங்களுக்கு. அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் டயரோட ப்ரெஷர் வந்து வைக்கிறதுக்கு கம்பெனி ரெஃபர் பண்ணுறது 25 பாயிண்ட்டு. பேக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 35 பாயிண்ட். இது நீங்கள் 2 பேர் வச்சு ஓட்டுற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா ஒரு 40 பாயிண்ட் வரைக்கும் வந்து ரெஃபர் பண்ணுறாங்க. வண்டியோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் அப்படிங்கிறது வெறும் 145 mm தான். ஸோ ரொம்ப ஓரளவுக்கு வெயிட் போகும்போது ஓரளவுக்கு தட்டுறதுக்கான வாய்ப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே இருக்குது. ஸோ அதை மட்டும் நீங்கள் ஒரு தடவை செக் பண்ணிக்கிங்க. இந்த xl100 வண்டி இருக்கு இல்லையா, நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா கிக்கரை உதைக்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொன்னாங்க. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வண்டி கரெக்டாக ப்ரெஸ் பண்ணிங்க, அதாவது உதைச்சிங்க அப்படின்னா ஒரே அடியில் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். இந்த வீடியோவில் நான் இப்போ இந்த xl100 வண்டி பார்த்தீங்க அப்படின்னா எப்படி ஒரே அடியில் ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஃபஸ்ட்டு நீங்கள் இக்னிஷன் போட்டு சாவி ஆன் பண்ணிவிடுங்க. ஆன் பண்ணிவிட்டு கிக்கர் இருக்குது இல்லையா, அது கீழே வரைக்கும் இறங்கணும். அதெல்லாம் அதே மாதிரி நல்லா ஒரு லாங்கான ப்ரெஸ் நல்லா இழுத்து உதைக்கணும். உதைச்சிங்க அப்படின்னா ஒரே அடியில் பார்த்தீங்க அப்படின்னா வண்டி வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும், ஒரே அடியில் பார்த்தீங்க அப்படின்னா வண்டி வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு, அவ்வளோதான். இந்த tvs xl100 engine warranty 3 வருஷம், அதாவது 35,000 கிலோமீட்டர் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கம்பெனி வந்து வாரண்டி கொடுக்குறாங்க. ஹாலஜன் ஹெட்லாம்ப் தான், டெலஸ்கோபிக் ஃபோர்க்கு தான், ஒரு நார்மலான வண்டி. Side stand engine cut off ஃபீச்சரும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வண்டியில் வந்து இருக்குது. இந்த வீடியோவில் நம்ம சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா ஓரளவுக்கு கம்ப்ளைண்ட் இல்லாமையும் ஓட்டுறதுக்கும் கம்ஃபர்டபுளாகவும் வந்து இருக்கும். நீங்கள் எந்த ஒரு புது வண்டி எடுத்தாலும் கண்டிப்பாக அந்த வண்டியோடைய டயர் ப்ரெஷரையும் அதே மாதிரி சர்வீஸையும் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக அந்தந்த டைமுக்கு கரெக்டாக பண்ணுங்கள். அப்போ தான் எந்த வண்டி எடுத்தாலுமே கம்ப்ளைண்ட் இல்லாமல் இருக்கும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் the video friends.